தினத்தந்தி பேப்பர்ல என் பேரு கொட்டை எழுத்துல வரணும். அதுக்கு நீ ஐடியா கொடு.
தமிழக முதலமைச்சருக்கு எங்களது கண்டனத்தை வலிமையாக இந்த கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தின் மூலம் நாங்கள் பதிவு செய்கிறோம்.
இவர் சாதாரண ஆளே இல்ல, தாதாக்கெல்லாம் தாதா, டானுக்கெல்லாம் டான், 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 டான்.
கருப்பு கொடி தமிழக மக்களின் நலனை பாதுகாப்பதற்காக
பாடும் பாடி தொலையும்.
தமிழக மக்களின் நலனை பாதுகாப்பதற்காக காவிக்கொடி ஏந்திய கைகள் இன்று கருப்பு கொடியை ஏந்தி கண்டனத்தை தெரிவித்துக் கொண்டிருக்கிறது.
செம்ம காமெடி பண்ணுவாப்ல.
நான் எங்கடா பண்ணேன்? என்ன வச்சு நீங்க தான்டா காமெடி பண்ணுவீங்க.
கண்டனத்திற்காக இந்த கருப்பு கொடி. தமிழகத்தை காப்பாற்றப் போவது இந்த தாமரை கொடிதான் என்பதற்காக இந்த கையில் இந்த கொடியை வைத்திருக்கிறோம்.
Is it?
உண்மையிலேயே மனதிற்கு மிகுந்த வேதனையாக இருக்கிறது.
விஷம் குடிச்சிட்டு சாவு.
தமிழகத்தில் எவ்வளவோ பிரச்சனைகள், தீர்க்கப்படாத பிரச்சனைகள்.
என்ன உனக்கு தான் அழுகு திரும்பி நினைச்சுக்கிட்டு இருக்கியா? நான்லாம் அழ ஆரம்பிச்சேன்னா மாசக்கணக்கா அழுவேன். அம்புட்டு அழுங்க அடக்கி வச்சுட்டு உட்காந்துருக்கேன். மரியாதையா போயிரு.
நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இந்த அரசு ஊழியர்கள் எல்லோரும் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள்.
சத்தம் போட்ட தூக்கி போட்டு ஒரே மிதி, குடல் வேற குந்தாணி வேற ஆயிடும்.
இன்னைக்கு பால் முகவர்களுக்கு கூட பாலிற்கான விலையை அவர்கள் கொடுக்கவில்லை.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க அப்படியா?
மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள்.
உனக்கு அறிவு இருக்கா? நான் கேக்குறதுக்கு பதில் சொல்லு. இல்ல இல்ல சொல்லு சொல்லு சொல்லு. உனக்கு அறிவு இருக்கா?
மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் மிக தெளிவாக இந்த தொகுதி வரையறையினால் தமிழ்நாடு எந்த விதத்திலும் பாதிக்கப்படாது என்று சொன்ன பின்பும்
ஏன் அப்படி புழுகுற புழுகுனி பள்ளிக்கு பிறந்தவன
அனைத்து அவர்களுக்கு வேண்டிய மாநிலத்தின் முதலமைச்சர்களை கூட்டி இன்னைக்கு ஒரு கூட்டத்தை கூட்டுகிறார்கள்.
அதை ஏன்னு சொல்ல வேண்டியதானே, நான் எதுக்கு இருக்கேன்?
அந்த வேலையை உனக்கு தெரியுமா?
தெரியுமாவா? லோயர்ல இருந்து அப்புறம் வரைக்கும் அலசலசு அலசிருக்காண்டி.
தமிழக முதலமைச்சர் தங்களது தோல்வியை மறைப்பதற்கு இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கிறார்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா, குழப்பத்தை புழுத்த வழிகளா. இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
இதில் கலந்து கொள்ளும் முதலமைச்சர்கள் அவர்கள் மாநிலத்தில் உள்ள அவர்கள் ஆட்சியின் தோல்வியை மறைப்பதற்காக அவர்களெல்லாம் இங்கே வந்திருக்கிறார்கள். இவர்கள் திரும்பி போனவுடன் அவர்கள் மாநிலத்தை சார்ந்தவர்களே கேள்வி கேட்க போகிறார்கள்.
ஏ பாரபத்திர ஓனாண்டி, என்னிடமா எதிர்த்து பேசுகிறாய்? இன்னும் கொஞ்ச நேரத்தில் உன் கண்விழிகள் இரண்டும் பிதுங்கி வெளியே தொங்க போகிறது. யாரெங்கே அந்த மூக்குப்பொடி அள்ளி அவன் முகத்தில் போடுங்கள். அநியாயம், அக்கிரமம், எனக்கு இது நியாயம்? அராசகம். நன்றாக தூவுங்கள்.